செவ்வந்தியை தேடிச் சென்ற இடத்தில் சிக்கிய ஸ்ரீலங்கா ராணுவ அதிகாரி. திருகோணமலையில் கடமைக்கு இடையூறு விளைவித்து போலீசார் மீது இளைஞர்கள் குழு தாக்குதல். முன்னாள் முதலமைச்சர் உள்ளிட்டோருக்கு கடூழிய சிறை தண்டனை. கொழும்பில் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்ட பெண்ணை காப்பாற்றி கைது செய்த போலீசார். பட்டலந்தை பின்னணியில் ரணிலின் மறைக்கப்பட்ட முகம் அம்பலப்படுத்தும் அனுர தரப்பு. யாழ்ப்பாணத்தில் இரண்டரை வயது சிறுமியின் அசாத்திய திறமை. கணேமுள்ள சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி என்ற பெண் தலைமறைவாகி அனுராதபுரம் நகரில் உள்ள ஒரு கோட்டலில் தங்கியிருந்ததாக கிடைத்த தகவலை அடுத்து அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு நடாத்திய தேடுதலில் அவரைப் போலவே தோற்றமளிக்கும் பெண் மற்றும் ஸ்ரீலங்கா ராணுவ மேஜர் என இருவர் நேற்று சுமார் மூன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ், குஸ் மற்றும் கேரளா கஞ்சா மற்றும் இரண்டு சொகுசு கார்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் குருநாகல் உடவல வீதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய முன்னாள் ராணுவ மேஜர் மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடைய பெண் ஆகியோர் ஆவார். அனுராதபுரம் பாலசிங்க கரிச்சந்திர மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலில் இசாரா செவந்தி என்ற பெண் தங்கியிருப்பதாக புலனாய்வு அமைப்புகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அனுராதபுர பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் நுவான் விக்ரமசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இந்த சோதனையை மேற்கொண்டது. இந்த சோதனையில் உதவுவதற்காக மோப்பநாய் பிரிவும் ஈடுபடுத்தப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் முன்னாள் மேஜரும் சட்டவிரோத உறவை பேணி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சந்தேகத்துக்குரிய முன்னாள் மேஜர் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அனுராதபுரத்தில் பலமுறை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சுமார் நான்கு நாட்களுக்கு முன்னர் கோட்டலில் தங்கியிருந்த சந்தேக நபர்களான தம்பதியினரை கைது செய்து சோதனை செய்தபோது ஐஸ், குஸ் மற்றும் கேரள கஞ்சா போதைப் பொருட்களுக்கு கூடுதலாக இரண்டு சொகுசு கார்கள், தங்க நகைகள், கைபேசிகள், பல்வேறு சாவிகள், கம்டெப் மற்றும் கம்போத்தல்கள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக தம்பதியினர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். திருகோணமலை நிலாவளி பகுதியில் தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை பிடிப்பதற்காக சென்ற இரு போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்து இளைஞர் குழு ஒன்று போலீசார் மீது தாக்குதல் நடாத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நிலாவளி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் திங்கட்கிழமை தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபரொருவரை போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த இரு போலீஸ் அதிகாரிகள் நிறுத்த முயன்ற நிலையில் குறித்த மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது மோட்டார் சைக்கிள் செலுத்துனருக்கு ஆதரவாக அப்பகுதியில் ஒன்று கூடிய இளைஞர் குழு ஒன்று போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்துள்ளனர். சம்பவத்தில் போலீசார் மற்றும் இளைஞர் குழுவுக்கிடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளதுடன் குறித்த குழுவினர் சீருடையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரையும் தகாத வார்த்தைகளால் பேசி சைக்கிள் செலுத்துனரை பிடித்திருந்த அதிகாரிகளை அக்குழுவினர் வீதியிலிருந்து வீடொன்றினுள் இழுத்துச் சென்று அடைத்து தாக்கியுள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. சம்பவத்தின் போது போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரின் தொலைபேசியும் அவ்விளைஞர்களால் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி பொத்திக மனதுங்க ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், நிலாவளி பகுதியில் இரு போலீஸ் உத்தியோகத்தர்களை அங்கிருந்த ஒரு குழுவினர் தகாத வார்த்தைகளால் பேசி அவர்களின் கடமைக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயல்பட்டுள்ளனர். மேற்படி சம்பவத்துடன் தொடர்புடைய காட்சிகள் அடங்கிய காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் வெகுவாக பகிரப்பட்டு வருகிறது. நிலாவளி பகுதியில் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபட்ட நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட போதே இவ்வாறு இடம்பெற்றுள்ளது. பத்து பேர் அடங்கிய குழு ஒன்று போலீஸ் உத்தியோகத்தர்களின் கடமைக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் அவர்களை தடுத்து தாக்கியுள்ளனர். போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிப்பது தண்டனை சட்ட கோவைக்கமைய தண்டிக்கப்பட வேண்டிய குற்றமாகும். சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஏனைய சந்தேக நபர்கள் சம்பவத்தின் பின்னர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றுள்ள நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் நாட்களில் போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களின் அனுசரணையின் ஊடாகத்தான் பட்லந்த வதை முகாம் உருவாக்கப்பட்டிருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்டம் போராதீவு பெற்று பிரதேச உள்ளூராட்சி சபை தேர்தல் பரப்புரை கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கின்ற அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் மாற்றியிருக்கின்றோம். குற்றவாளிகள் தற்போது தண்டனைகளை பெற்று அதற்குரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அரசியல் பழிவாங்கல்களை கடந்து சுயாதீனமாக சரியான சட்டவாக்கத்தின் ஊடாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பட்டலந்த வதை முகாம் கடந்த காலங்களில் இலங்கை அரசியல் வரலாற்றிலும் சரி, இலங்கை வரலாற்றிலும் சரி ஒரு கரை படிந்த ஒரு நாட்களாக அதனை கருத முடியும். அந்த காலப்பகுதியில் இந்த நாட்டை நிர்வகித்திருந்த ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களின் அனுசரணையின் ஊடாகத்தான் இந்த பட்டலந்த வதை முகாம் உருவாக்கப்பட்டிருந்தது. அதனூடாக பல இளைஞர்கள் அவர்களின் வாழ்வியல் இல்லாமல் செயற்பட்டிருந்தது. அங்கு மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அறிக்கைகள் வெளியிடப்பட்டிருந்தன. ஆனாலும் சரியான முறையில் அது அடுத்த கட்டத்துக்கு சட்ட ரீதியான முறையில் மேற்கொள்ளாமல் கடந்த கால அரசாங்கம் தள்ளி போட்டிருந்தது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த இரண்டரை வயது சிறுமியான ஜெயகரன் தர்ஷ்விகா ஆயிரத்திற்கும் மேற்பட்ட tamil சொற்களுக்கு அவற்றின் ஆங்கில அர்த்தங்களை சாதாரணமாகவும் துல்லியமாகவும் கூறி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். இந்த அசாதாரண திறமையை கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யும் முயற்சியில் சிறுமியின் பெற்றோர் ஈடுபட்டுள்ளனர். காலநிலை, விலங்குகள், மின்னணு சாதனங்கள், தொழில்கள் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சொற்களை தமிழில் கேட்கும் போது அவற்றுக்கு ஆங்கிலத்தில் பதிலளிக்கும் திறனை இச்சிறுமி வெளிப்படுத்தியுள்ளார். சிறுமியின் தந்தை முச்சக்கர வண்டி ஓட்டுநராகவும் தாய் குடும்ப பெண்ணாகவும் உள்ள சாதாரண பின்னணி கொண்ட குடும்பத்தில் பிறந்த இவர் இதுவரை பாடசாலை கல்வியை தொடங்காத நிலையில் இத்தகைய அதிசய ஞாபக சக்தியை பெற்றிருப்பது பெரும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சிறுமியின் பெற்றோர் நேற்று யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தியிருந்தனர். கொழும்பின் புறநகர் பகுதியான வத்தளை போலீஸ் பிரிவின் கேகித்த வீதியில் உள்ள விடுதியொன்றில் பெண் ஒருவர் உயிரை மாய்த்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வத்தளை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். விசாரணை அதிகாரிகள் விடுதியில் உள்ள குளியலறையில் ஒரு பெண் மயக்கமடைந்து கிடப்பதை அவதானித்துள்ளனர். அந்த பெண்ணை மீண்டும் உயிர்ப்பிக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதன்போது குறித்த பெண் ஆறு கிராம் நூறு மில்லி கிராம் ஐஸ் என்ற மருந்தை வைத்திருப்பதற்காக அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் மேலும் விசாரித்த போது அந்த பெண் வெளிநாட்டில் இருந்தபோது போதைப்பொருள் வியாபாரி ஒருவருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் போதைப்பொருள் வியாபாரி அவருக்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் நூற்றி பதிமூன்று தோட்டாக்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்காக கொடுத்ததாகவும் தகவல் வெளிவந்துள்ளது. சந்தேக நபர் வழங்கிய தகவலுக்கு அமைய அவரது இரண்டாவது கணவர் வசிக்கும் ராகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதம் மற்றும் வெடிமருந்துகளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி மற்றும் வெடிமருந்துகளை மறைத்து வைத்திருந்த ராகம வீட்டில் வசிக்கும் சந்தேக நபரின் நாற்பது வயது கணவரை வத்தளை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் உள்ளிட்ட இருவருக்கு பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு உயர்நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி முன்னாள் முதலமைச்சரான எஸ் எம் ரஞ்சித் மற்றும் அவரது பிரத்யேக செயலாளரான சாந்தி சந்திரசேன ஆகியோருக்கே இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளில் ரஞ்சித் மற்றும் அவரது தனிப்பட்ட செயலாளர் ஆகியோர் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே குறித்த இருவருக்கும் பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் தலா இருநூறாயிரம் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் சட்டவிரோதமாக எரிபொருள் கொடுப்பனவாக இருபது லட்சத்தி எண்பதினாயிரத்தி ஐநூறு ரூபாவை பெற்றுக் கொண்டதன் ஊடாக ஊழல் இடம்பெற்றுள்ளதாக பிரதிவாதிகள் மீது குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.